நாங்கள் பேஷண்ட்ஸ்க்கு சொல்லித்தர எக்ஸசைஸ் எல்லாமே நான் weight bearing and நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸுங்க. அப்படின்னா என்னென்னா, ஏரோபிக்ஸ்னால் என்னன்னு சொல்கிறேன், அதை வச்சு இதை புரிஞ்சுக்குவீங்க. ஏரோபிக்ஸ்னால் walking, jogging, running, dance, yoga or swimming, இந்த மாதிரி இருக்கிறதெல்லாம் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸு. ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸுங்கிறப்போ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஹார்ட் பேஷண்ட் இவங்களுக்கெல்லாம் கொஞ்சம் யோசித்து தான் அதை வந்து செய்ய சொல்லணும். ஆனால் எனது நான் ஏரோபிக்ஸ் எக்ஸசைஸ், நான் ஏரோபிக்ஸ்னால் இந்த கார்டியாக் அவுட்புட்டெல்லாம் அவ்வளோக்கா இன்வால்வ் ஆகாத எக்ஸசைஸ். அப்புறம் இதில் இன்னொரு பேரும் நம்ம சொல்லலாம். இப்போ நம்ம நடக்கிறது, ஜாகிங்கு, வாக்கிங், அப்புறம் ரன்னிங், இதெல்லாமே வெயிட் பேரிங் எக்ஸசைஸ். காலில் வெயிட்டை ஊனி செய்கிற எக்ஸசைஸு. குதிங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு வந்து மேபி பெயின் அதிகப்படுத்தலாம், குதிங்கால் வலி இருக்கிறவங்களுக்கு அதிகப்படுத்தலாம், சயாட்டிக்கா இருக்கிறவங்களுக்கு அதிகப்படுத்தலாம். அந்த மாதிரியும் என்னோட எக்ஸசைஸ் இல்லை. பட்டு ஃபிட்னஸ் இல்லை யோகா இல்லை வந்து வெளியில் போகிறப்போ நீங்களாக வாக் பண்ணுறப்போ இதுலையெல்லாம் அதெல்லாம் இன்வால்வ் ஆகிருக்குது. அது எல்லாமே குட் ஃபார் ஹெல்த்து தான். ஆனால் பேஷண்ட்ஸ்க்கு வந்து அது நல்லது இல்லாமல் அமையுது நிறைய நேரத்தில். அப்படிங்கிறப்போ நான் வந்து ஃபிசியோதெரப்பிஸ்டாக இருக்கிறதுனால எப்போவுமே பேஷண்ட்ஸ் க்யூர் பண்ணுற எக்ஸசைஸ் தான் நான் சொல்லித்தர வேண்டியதாக இருக்குது. பேஷண்ட்ஸ் க்யூர் பண்ணுற எக்ஸசைஸுங்கிறப்போ ஒரு பேஷண்ட் ஒரே பிரச்சனையோடு வருவாங்களான்னு கேட்டால் நிறைய பேர் அப்படி கிடையாது. முழங்கால் வலியும் இருக்கும், சயாட்டிக்காவும் இருக்கும், பேக் பெயினும் இருக்கும். அதே மாதிரி பேக் பெயினும் இருக்கும், நெக் பெயினும் இருக்கும், சர்வைக்கலும் இருக்கும், லம்பாரும் இருக்கும். சிலருக்கு ஒரு சைடே வலிக்கிற மாதிரி இருக்கும், கழுத்துலேயும் வலி இருக்கும், இடுப்புலேயும் இருக்கும், முழங்கால்லையும் இருக்கும், சிலர் குதிங்கால்லையும் இருக்கும். அதே மாதிரி ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸ் சின்ன ஜாயிண்ட்லாம் செரவாங்கின்னு சொல்லுவாங்கள்ல, வீங்கிட்டு வலிக்கும். இப்படி நிறையா ஜாயின்ட்ஸ் இன்வால்வ் ஆகிறப்போ ஃபார் எக்ஸாம்பிள் காலுக்கு முழங்காலுக்குன்னு மொ ஒன்று நான் சொல்லி கொடுக்குறதா இருக்கும். அந்த ஒன்று பேக் பெயின்லேருந்து வர்ற சயாட்டிக் நர்வுக்கு சயாட்டிக்காவுக்கு வந்து சேராமல் இருக்கும். பேக் பெயினுக்குன்னு ஒன்று சொல்லி கொடுக்கறதா இருக்கும், அது முழங்காலுக்கு ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீக்கு முழங்கால் வலிக்கு சேராததாக இருக்கும். நெக்குக்குன்னு ஒன்று சொல்லி கொடுத்தா இடுப்புக்கு சேராததாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு ஷோல்டர் பெயினுக்கு நான் ஒன்று பெரிய ஆர்த்ரைட்டிஸ் ஷோல்டர் கை தூக்க முடியாமல் இருக்கிறவங்களுக்கு இல்லை ஃப்ரோசன் ஷோல்டருக்கு சொல்லி கொடுத்தா அது நெக் பெயின் இருக்கவங்களை அதிகப்படுத்தும். அப்போ என்ன பண்ணுறேன்னா ஃபஸ்ட் ஆஃப் ஆல் ஸ்டார்டிங்லேயே என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறேன். அப்புறம் நான் என்ன பண்ணேன், இப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதுலேருந்து கிளினிக் நடத்துகிறேன்ல, அப்போ வந்து ஒருத்தவங்களுக்கு பேக் பெயின்னா அதை மட்டும் நான் கான்சன்ட்ரேட் பண்ணி சொல்லி கொடுத்து அடுத்து அவங்க காம்ப்ளிகேஷன் வந்து நீ பெயினுக்காக வந்து என்கிட்ட Knee pain அதிகமாகிடுச்சிங்கன்னு சொன்னது நடந்திருக்கு. அப்படி நடக்க நடக்க நான் எக்ஸ்பீரியன்ஸ் ஆக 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 என்ன பண்ணேன், டோட்டலாக ஒரு குறிப்பிட்ட எக்ஸசைசஸை நான் ஃபார்ம் பண்ணேன். எந்த எக்ஸசைஸ் செஞ்சாலும் வேற எந்த வலிக்குமே வலியை இன்க்ரீஸ் பண்ணாது. இந்த வலியை குறைக்கும், அந்த வலியும் குறைக்கும், இல்லை அட்லீஸ்ட் அந்த வலியை டிஸ்டர்ப் பண்ணாது. அப்படி ஆரம்பித்து இப்போ ஒன்று செஞ்சால், இப்போ நான் எக்ஸசைஸ் எப்படி சூஸ் பண்ணி வச்சுருக்கேன்னா, அது அதையும் குறைக்கும், பக்கத்தில் இருக்கிற இன்னொரு ட்ரபுளையும் சரி பண்ணும், அதை தவிர ஒரு நூற்றுக்கணக்கான ட்ரபுள்ஸை சரி பண்ணும். அந்த மாதிரியும் கான்ட்ரா இண்டிகேஷனே கிடையாது. கான்ட்ரா இண்டிகேஷன்னா அதனால் வேறு வலி வர்றது, அதனால் வேறு சைடு எஃபெக்ட் வர்றதுன்னே இல்லாமல், இதனால் ஒரு நூற்றுக்கணக்கான பிரச்சனைகளுக்கோ நோய்களுக்கோ நூற்றுக்கணக்கான விஷயத்துக்கு வந்து அது பாசிட்டிவாக அமைகிற மாதிரி தான் அந்த எக்ஸசைசஸ் இருக்குது. எதில் கணக்கு பண்ணாலும் இது வந்து கார்டியாக் அவுட்புட் அதிகப்படுத்துமா, ஹார்ட் பேஷண்ட் கெட்டதானா அதில் வராது. என்னோடய எக்ஸசைஸ் அந்த லிஸ்ட்டில் வரவே வராது. யாருக்கு வேணாலும் சொல்லி தரலாங்கிற மாதிரி இருக்கும். சரி, இது வந்து நீ பெயினுக்கு ஒத்து வருதே, பேக் பெயினுக்கு ஒத்து வருமானா பேக் பெயினுக்கும் ஒத்து வரும், நீ பெயினுக்கும் ஒத்து வரும். சரி, இதை செஞ்சால் வேரிகோஸ் வெயினுக்கு ஒத்து வருமானா அதுக்கும் பயங்கரமாக மேட்ச் ஆகுது. சரி, இதை செஞ்சால் வாக்கிங்கெல்லாம் போய் தாங்க சார் நான் என்னோடய டயபெட்டிஸை கண்ட்ரோல் பண்ணுறேன், வாக்கிங்கெல்லாம் போய் தான் சார் நான் வந்து ஹெல்த்தியாக இருக்கேன், வெயிட் மேனேஜ்மெண்ட் பண்ணுறேன்னா இந்த எக்ஸசைஸ் அதை விட பல மடங்கு அதிகமாக வாக்கிங் போ போகிறத விட பல மடங்கு அதிகமாக எஃபெக்டிவாக இருக்கும். சரி, ஸ்ட்ரென்த்தனிங் தான் வேணும்னா ஸ்ட்ரென்த்தனிங்க்கு இந்த எக்ஸசைஸ் கரெக்டாக இருக்கும். வெயிட்டை குறைக்கணும்னா வெயிட் குறைக்க இந்த எக்ஸசைஸ் கரெக்டாக இருக்குது. இது அப்படியே அப்படியே அமைஞ்சு போச்சு. எப்படி அமைஞ்சதுன்னா, நான் ட்ரையல் அண்ட் எரர் போட்டுகிட்டே ரிசர்ச் மாதிரி தான் நான் போட்டுகிட்டே வந்திருப்பேன்லங்க, எனக்கே தெரியாது. போட்டுட்டு போட்டுட்டு வந்து ஒரு கம்ப்ளைண்ட் ரைஸ் ஆனோடனே அதை மாற்றுறது. அப்போ ஸ்ட்ரெஸ் ஆவன்ல ஒருத்தவங்க வந்து சொல்கிறப்போ பேஷண்ட்ஸ் வந்து நல்லாச்சுன்னு சொன்னால் மகிழ்ச்சி ஆவேன். கொஞ்சம் வலிக்குது, இது இந்த இது குறைஞ்சது, இன்னொன்று அதிகமாகிடுச்சு, இல்லை இதுவே குறையில, இப்படி எல்லாம் சொல்லி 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 தான் அது மாதிரி எல்லாம் வந்து இப்போ கடந்த பத்து பாஞ்சு வருஷமாக பார்த்தா ஒரு கரெக்டாக ஒரு ஃப்ரேம் எனக்கு கிடச்சிருச்சு. அந்த ஃப்ரேம் கிடச்சி அந்த குறிப்பிட்ட எக்ஸசைஸ் சொல்கிறதுனால தான் தலையிலேருந்து பாதம் வரைக்கும் நான் குறிப்பிட்ட எக்ஸசைஸ் சொல்கிறேன்னா உண்மையிலேயே அது நூற்றுக்கணக்கான நோய்களுக்கு தீர்வாக அமையுதுங்க. நான் இது நான்லாம் எதிர்பார்க்கவே இல்லை. நானும் ஒவ்வொன்றுக்காக சொல்லிகிட்டே வருவேன். இது எப்படி நடந்ததுன்னு மட்டும் நான் யோசித்து பார்த்தேங்க. ஓ, ஒவ்வொரு பேஷண்ட்டும் எனக்கு வந்திருப்பாங்கல்ல. நான் ஒரு முப்பது இருபத்தெட்டு வருஷமாக எவ்வளோ பார்த்துருப்பேன். நான் நிறைய வீடியோவில் சொன்ன மாதிரி தேர்ட்டி கண்ட்ரீஸ் ட்ராவல் பண்ணியிருக்கேன், நிறைய அவுட் ஆஃப் கண்ட்ரியில் பேஷண்ட்ஸ் பார்த்துருக்கேன். அப்படி இருக்கிறப்போ வித்தியாச வித்தியாசமாக வித்தியாச வித்தியாசமாக வந்து ஒருத்தவங்க ஒன்றுக்கு வந்திருப்பாங்க, ஒரு முழங்கால் வலிக்கு வந்திருப்பாங்க, அதோடு சேர்ந்து வேரிகோஸ் வெயின் இருந்திருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து டிஸ்க் பல்ஜ் இருந்திருக்கும், அதோடு சேர்ந்து சயாட்டிக்கா இருந்திருக்கும். ஒருத்தவங்களுக்கு வந்து பிளான்டர் ஃபேசைட்டிஸ் இருந்திருக்கும், அதோடு சேர்த்து ரொமட்டாய்டு ஆர்த்ரைட்டிஸும் இருந்திருக்கும், அதோடு சேர்ந்து ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் நீயும் இருந்திருக்கும். அப்புறம் ஒருத்தவங்க வந்து ஸ்ட்ரோக்குக்காக வந்திருப்பாங்க அண்ட் ஆல்சோ ஹார்ட் பேஷண்ட்டாக இருந்திருப்பாங்க. ஒருத்தவங்க ஒரு நெக் பெயினுக்கு வந்திருப்பாங்க, ஆனால் வந்து ஸ்டண்ட் வச்சவங்களா இருப்பாங்க. இப்படியெல்லாம் வந்தப்போ வந்தப்போ நான் மாடிஃபை பண்ணிகிட்டே வந்திருப்பேன். எக்ஸசைஸை மாடிஃபை பண்ணி மாடிஃபை பண்ணி ஒரு குறிப்பிட்ட சமயத்தில் யாருமே கொஸ்டின் கேட்காதபடி எல்லாத்துக்குமே கரெக்டாக சரியாக வர மாதிரி வந்து அமைஞ்சது. உண்மையிலேயே அப்படி அமைஞ்சது. அப்படி அமைஞ்சதுனால இப்போ அதை நான் ஆஃப்லைனில் சொல்லி ஈரோட்டுக்குள்ளே நல்லா பேஷண்ட்ஸ் வர்ற மாதிரி ஆனேன். இப்போ அதை வேர்ல்டு வைட் கொண்டு போகிறதுக்கான வாய்ப்பு கரெக்டாக இருக்குது. அதனால தான் இப்போ எங்கேருந்து வேணாலும் பண்ணுங்கள், நான் குறிப்பிட்ட எக்ஸசைஸ் சொல்லித் தருவேன். அந்த பிரச்சனை அடியோடு போயிடும். அதோடு சேர்ந்து ஏகப்பட்ட பிரச்சனை போயிடும். இது லைஃப் ஸ்டைலையே லைஃபையே மாற்றுற மாதிரி தான் இருக்குது ஒரு வெரி ஷார்ட் பீரியடில். ஸோ இந்த மாதிரி எக்ஸசைஸ் வேணும்னா என்னை காண்டாக்ட் பண்ணுங்கள், என்கிட்ட கன்சல்டேஷன் எடுத்துக்கோங்க. அண்டு ஹெல்த் டிப்ஸ் வேணும்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். நான் பிரகாஷ், ஃபிசியோதெரபிஸ்ட்.